Welcome to yoga channel. நம்ம யோகா சேனலை இன்னைக்கு வந்து ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன டிஃபன் பார்த்தலாம். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான். ராகி இடியாப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். ராகி இடியாப்பத்துக்கு வந்து சைடிஷ் வந்து தேங்காய் பாலும் ப்ளஸ் வந்து காலிஃப்ளவர் குருமா செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்தலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம ராகி இடியாப்பம் எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்தலாம். இங்கே வந்து பாத்திரம் வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நான் ஒரு செம்பு வச்சுருக்கேன், நான் அளவாத்தி ஊற்றுவேன். இங்கே ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து காலிஃப்ளவருக்கு எல்லாமே நான் குருமாவுக்கு, இங்கே தேங்காய் பாலுக்கு தேங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு தண்ணி அப்படியே எடுத்து இந்த ராகி மாவில் அப்படியே ஊற்றிடுங்க. நான் ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் ராகி மாவு. ஏன்னா பசங்க வந்து நல்லா ராகி இப்போ இடியாப்பம்னா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்குமே கொண்டு போகிறேன்ட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் உண்டனை எடுத்துருக்கிறேன் நான். தண்ணி வந்து நல்லாவே நெகு நெகுன்னு ஊற்றிக்கோங்க. அப்போத்தான் வந்து நமக்கு பிழியறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ஹார்டாயிரும். இடியாப்பம் வந்து கொஞ்சம் சாப்பிட்றப்ப நமக்கு ஹார்டாயிரும். தண்ணி நல்லாவே வந்து கொஞ்சம் நெகு நெகு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கை விட்டு பிசைஞ்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து தண்ணி பத்தலைன்னா அடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து காலிஃப்ளவர். இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து கொதிக்க வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா நம்ம காலிஃப்ளவர் வந்து கொதிக்க வச்சு அந்த சுடுதண்ணியில் வந்து காலிஃப்ளவரை போட்டுறணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுறேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட், உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுவேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம காலிஃப்ளவர் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கொதி மட்டும் வரட்டும். காலிஃப்ளவர் போட்டு ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் வந்து அந்த கிருமிகள் இருந்தால், புழு இருந்தால் செத்துரும். அப்போ நம்ம வடிகட்டிட்டு நம்ம அலசிட்டு மறுக்க நம்ம குருமா வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் குருமாவும் இந்த ராகி இடியாப்பத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் குருமா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு கொதிச்சிடணும். இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடும் குருமா தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு பசங்க நம்ம ரெடி ஆகிறதுக்குள்ளே இங்கே சமையல் முடிக்கிறதுக்கு. காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சோம்னாலே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். இங்கே வந்து காலிஃப்ளவரும் வடிகட்டி வச்சாச்சு. இங்கே வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த குருமா அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன ஸ்பைசஸ் போட்டு அரைக்கிறேன்னு மட்டும் பார்த்துடலாம். அதை மட்டும் இப்போ வந்து எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துடலாம். குருமாவுக்கு நான் எப்போயுமே கொஞ்சமாக கடுகு சேர்த்துருவேன்.
கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா வெங்காயத்தையுமே சேர்த்துலாம். ஏன்னா அந்த குருமாவுக்கு வந்து நம்ம தேங்காய் மட்டும் தான் அரைச்சி ஊற்ற போகிறோம், வேறு எதுவுமே செய்ய போகிறது இல்லை. தேங்காய், சோம்பு, கசகசா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் நம்ம அரைச்சி ஊற்றுவோம். கொஞ்சம் பொட்டுக்கடலை. இப்போ வந்து இதை நல்லா உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் போட்டதுமே உப்பு சேர்த்துருங்க. அப்போ நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கணும். மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கி விட்டாத்தே நல்லாயிருக்கும் குருமா வந்து. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருக விட்டுறாம வ வதக்கிருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிருங்க. இப்போ அப்படியே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருங்க. நான் முதையே சேர்த்துருக்கணும், சேர்க்கலை. இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் கொஞ்சம். இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா ஒன்று ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, அந்த பிரியாணிக்கெல்லாம் பவுடர் போடுவோம் ஸ்பைசஸ், அந்த பவுடர் அரைச்சி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம், போதும் இந்த அளவுக்கு. இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். வேக வச்சு நல்லா சுடுதண்ணியில் வேக வச்ச காலிஃப்ளவரு. இப்போ நல்லா இது ஒரு சிம்மில் வச்சு விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் ஆகட்டும் நல்லா. அந்த குருமாவுக்கு தேவையான அளவு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, சோம்பு, ஒரு ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, ஒரு மூணு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்திருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா. இதை நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா நீங்கள் வந்து இது முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கசகசா, பொட்டுக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் நான் சேர்த்துடலேன். உங்களோட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட் போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டில் அரைச்சது.
போட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். குருமா வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே மாவு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்படி நெகு நெகுன்னு இருந்தாத்தே நமக்கு இடியாப்பம் புளியிறப்ப நல்லா வரும். நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றினேன், அது கரெக்டாக இருந்துச்சு நமக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குருமாவுக்கு வந்து தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. இந்த அளவுக்கு கொதிச்சிடணும். இதே மாதிரி சாதத்தில் இது மட்டும் போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது மட்டும் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்ன தங்க, நல்லா மணம் வருதா?
ஆமா ஆமா. ம்.
இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். தேங்காய், சோம்பு, கசகசா எல்லாமே அரைச்ச பாருங்க, அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் கலந்து சேர்த்தாச்சு க மிக்சி ஜாரை கழுவி. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வைப்போம். ஏன்னா நமக்கு பொட்டுக்கடலையும் கசகசாவும் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோம். வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த காலிஃப்ளவர் குருமா. அதை விட ராகி இடியாப்பத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் இந்த இடியாப்பத்துக்கு செய்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து ராகி மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே தேங்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து குருமா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உலக்கு இப்போ நான் முறுக்கு உலக்கு இது மாதிரி வாங்கினேன். முதல் வந்து கையில் இப்படி சுற்றுறது வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் இது மாதிரி ஒன்று வாங்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக எல்லாத்துலேயுமே நான் தேங்காய் எண்ணெய் தடவி இருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி தட்டில் எல்லாம் தேங்காய் எண்ணெய் தடவிடணும். இப்போ இடியாப்ப அச்சுல இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி இடியாப்ப அச்சு இதுலேயும் தடவியாச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம தேங்காய் எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தண்ணி வந்து கொதிக்க வச்சாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிக்குது. இந்த பக்கம் வந்து குருமாவும் நமக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம இடியாப்பம் புளிஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நல்லா மாவு வந்து இந்த மாதிரி நெகு நெகுன்னு இருக்கணும். அப்போத்தான் நல்லாயிருக்கும், புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு புளிஞ்சுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ புளியலாம், புளிஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. தண்ணி மெதுவாக புளிங்க, ஆனால் நைஸாக வரும். போதும். இப்போ அடுத்து இப்போ மூணாவது தட்டும் புளிஞ்சிடலாம். இப்போ தம்பிக்கு டைம் ஆச்சு, அதனால் அவனுக்கு வச்சு விட்டுறலாம். முத இப்போ இட்லி இதில் இது மாதிரி ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டில் ஒன்று ஒன்று எடுத்து வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே தூக்கி உள்ளே வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டோம். பையனுக்கு டைம் ஆயிடுச்சு. அவனுக்கு அப்புறம் மெதுவாக நம்ம தேங்காய் பால் குருமா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ கிளறி விட்டுறலாம். அவ்வளோதான். நம்ம குருமா பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ மேட்டாப்பில் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டோம்னா நமக்கு சூப்பரான காலிஃப்ளவர் குருமா ரெடி. அங்கே இடியாப்பம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். அந்த மல்லித்தழையோட சுமல் அப்படியே இறங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். பையனுக்கு டைம் ஆயிடுச்சு. எடுத்து அவனுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு வச்சு விட்டுறலாம்.
கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிஃபன் பாக்ஸில் அடைச்சலாம். குருமாவும் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டேன். சரி, அவனுக்கு இன்னைக்கு இடியாப்பம் கொண்டு போகிறதுனால காலையில் இடியாப்பம் செஞ்சாச்சு. நல்லா சூப்பரான ராகி இடியாப்பம் சூப்பராக வந்து ராகி இடியாப்பம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா த சூடாக இருக்குது. பையனுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு வச்சு விட்டுறலாம். மூணு இடியாப்பம் போதுமா அப்படின்ட்டான். அதனால சரி மூணு சூப்பரான ஹெல்த்தி குருமா எங்க தங்க குருமா எடுங்க.
நான் அங்கே இருக்குமா.
டைம் இது ஒரு டிஃபன் டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுக்கணும். தம்பிக்கு வந்து இப்போ கொடுத்து விட்டுல அடுத்து வந்து நம்ம பிழிஞ்சு வச்சிடலாம். பிழிஞ்சு இடியாப்பமும் சுட்டு எடுத்தாச்சு. தம்பி ஸ்கூலுக்கு போயாச்சு. நல்லா சூப்பரான ராகி இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல நூல் நூலாகவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானுமே ஒன்று சாப்பிட்டேன். நல்ல புழு புழுன்னு இருக்குது ராகி இடியாப்பம். இங்கே வந்து தேங்காய் பாலும் செஞ்சாச்சு. இங்கே வந்து குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ராகி இடியாப்பம், காலிஃப்ளவர் குருமா எல்லாம் கொடுத்தாச்சு. நம்ம வீட்டுக்கு காலையிலே வந்து ஒருத்தவங்க அம்மா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குமே நான் இன்னைக்கு நல்லா சூடாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அவங்களுக்கு காலையில் வந்ததுமே இன்றைக்கி சாப்பாடு கேட்டதுனால அவங்க மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்ததுனால எனக்கு ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் சாப்பாடு கேட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு குழந்தைய வச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு காலையிலே கொடுத்து விட்டுட்டேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே இடியாப்பம் வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் அவ்வளோதான், இதோட முடிஞ்சு இடியாப்பம் வந்து முடிச்சாச்சு. பையனுக்கு கொடுத்தோட பாப்பாவுக்கு இன்னும் மதியத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மதியத்தோட வேலை முடிஞ்சிருதான். அதனால தான் நான் இன்னைக்கு காலையில் இடியாப்பம் செஞ்சேன். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இடியாப்பம், காலிஃப்ளவர் குருமா ப்ளஸ் தேங்காய் பால் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கண்டிப்பாக வந்து ராகி இடியாப்பம், தேங்காய் பால், நல்லா நாட்டு சக்கரை போட்டு இதில் வந்து நான் ஒரு ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டேன். சர்க்கரையும் போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டும் பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி பசங்களுக்கு நீங்கள் காலையில் இல்லாட்டி சாயங்காலம் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேன் friends. Bye friends, thank you.